வணக்கம். நாளை ஆறாம் தேதி அனைவரும் வாக்களிக்க தயாராக இருப்பீர்கள் என்று நான் நினைக்கிறேன். உள்ளூராட்சி சபை தேர்தல் என Local Government Election தானே என்று சொல்லி சாதாரணமாக ஒதுக்கிவிட முடியாத இலங்கையின் மிக முக்கியமான தேர்தல், அதுபோல இலங்கையின் மிகப்பெரிய தேர்தலும் கூட. அது எப்படி என்று கேட்கின்றீர்களா? இலங்கையில் ஜனாதிபதி தேர்தல், பொது தேர்தல், மாகாண சபை தேர்தல் அடுத்து வரப்போகிறது. இந்த தேர்தல்கள் எல்லாம் இருந்தாலும் இந்த உள்ளூராட்சி சபை தேர்தல் மூலமாக தான் எங்களது வாக்குகள் மூலமாக அதிக பிரதிநிதிகள் தெரிவு செய்யப்படுகிறார்கள். பல்வேறு சபைகளுக்காக எண்ணாயிரத்துக்கு மேற்பட்ட பிரதிநிதிகள் தெரிவு செய்யப்படுவது இந்த தேர்தல் மூலமாக. இதற்கு போட்டியிடுவோரின் எண்ணிக்கை மிக அதிகம். அதுபோல இம்முறைதான் இலங்கையிலே அதிகமான வாக்காளர்கள் வாக்களிக்கின்ற தேர்தலாக இருக்கிறது. அதில் ஆச்சரியப்பட தேவையில்லை. காரணம், ஒவ்வொரு முறையும் சனத்தொகை அதிகரித்துக் கொண்டே செல்கிறது. கடந்த தேர்தலை விட, அதாவது கடந்த பொது தேர்தலை விட இம்முறை தேர்தலில் வாக்களிக்க புதிதாக ஒரு லட்சத்து ஐம்பத்தி ஐயாயிரம் பேர் தகுதி பெற்றிருக்கிறார்கள். எனவே புதிய வாக்காளர்கள் அவர்கள். அவர்களது வாக்குகள் இம்முறை மிகப்பெரிய மாற்றம் ஒன்றை கொண்டு வரும். இப்போதைக்கு தேர்தலில் அவர்களுக்கு வாய்ப்பு அதிகம், இவர்களுக்கு வாய்ப்பு அதிகம் என்றெல்லாம் சொல்லப்பட்டுக் கொண்டிருந்தாலும் நாங்கள் தான் அதை தீர்மானிக்க போகிறோம். எங்களது ஒவ்வொரு புள்ளடிகள் தான் இதை தீர்மானிக்க போகிறது. இந்த தேர்தல்கள் மூலமாக எங்களை ஆளுகின்ற உள்ளூர் பிரதிநிதிகள், உள்ளூர் ராஜாக்களை நாங்கள் தெரிவு செய்ய போகிறோம். அவர்கள் ராஜாக்கள் மட்டுமல்ல, எங்களுக்கு சேவகர்கள். நாங்கள் அழைத்த குரலுக்கு ஓடி வர வேண்டியவர்கள் அவர்கள். பிரதேச சபையாக இருக்கலாம், நகர சபையாக இருக்கலாம், மாநகர சபையாக இருக்கலாம், குறைகள் அதிகாரிகளாக செயற்பட போகின்ற எங்களது நேரடி பிரதிநிதிகள் அவர்கள். அவர்களுக்கு மேலே மாகாண சபை உறுப்பினர்கள் இனி வரலாம், எம்பிக்கள் இருக்கலாம், அமைச்சர்கள் இருக்கலாம், பிரதமர், ஜனாதிபதி என்று யார் வேண்டுமானாலும் இருக்கலாம். ஆனால் இவர்கள் தான் எங்களது உடனடி நேரடி பிரதிநிதிகள். எனவேதான் இந்த தேர்தல் மிக முக்கியமானது. இந்த உள்ளூராட்சி சபை தேர்தல் பற்றிய சில முக்கியமான விடயங்களை விரிவாகவும் அதை வெளியே முக்கியமான விடயங்களை அழுத்தமாகவும் சொல்ல வேண்டியது என்னுடைய கடமை. அதை பற்றிய ஒரு காணொலி தான் இது. அதுக்கு முதல் ஒரு முக்கியமான விடயத்தை சொல்லிவிட்டு காணொலியின் ஏனைய விவரங்களுக்கு செல்கிறேன். புள்ளி விவரங்கள் பல இருக்கின்றன, சுவாரஸ்யமாக இருக்கும். அதுபோல இந்த காணொலியின் கடைசி பகுதியிலே இந்த தேர்தலுக்கான ஏற்பாடுகள் பற்றி நாங்கள் தெரிந்து கொள்ளலாம். முழுமையாக இந்த காணொலியை பாருங்கள், இது முக்கியமானது. அதுபோல ஏனைய நண்பர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். கட்டாயமாக நாளைய தினம் ஆறாம் தேதி காலை ஏழு மணியிலிருந்து மாலை நான்கு மணி வரை எங்களுக்கான வாக்களிக்கும் நேரம் இருக்கிறது. அந்த வாக்களிக்கும் நேரத்தில் தவறாமல் சென்று வாக்களியுங்கள். வெயில் அதிகமாக இருக்கிறது, கொளுத்தி தள்ளுகிறது, வெளியே சென்றால் எரித்துவிடும். இந்த தேர்தலில் யார் வேண்டுமானாலும் வாக்களித்து விட்டு போகலாம். வரப்போகின்றவர்கள் யார் யாரோ தானே. அதுபோல நாங்கள் இரண்டு பெரிய தேர்தல்களில் வாக்களித்து கழித்து விட்டோம், சரித்து விட்டோம், அப்படியான விடயங்கள் எல்லாம் வேண்டாம். எந்த ஒரு காரணமும் வேண்டாம். எல்லா தேர்தல்களும் ஏதோ ஒரு விதத்தில் முக்கியமானவை. இது ஏன் முக்கியமானது என்று நான் ஏற்கனவே தெளிவாக சொல்லியிருக்கிறேன். அந்த முக்கியமான விடயம் என்னவென்று சொன்னால், கட்சிகளுக்கு நீங்கள் வாக்களிக்க தேவையில்லை, ஒரு கட்சிக்கு மட்டும்தான் நீங்கள் வாக்களிக்கலாம். ஒரு புள்ளடிதான் இந்த தேர்தலில் மிக முக்கியமான ஒன்று. கடந்த தேர்தல்களை பொறுத்தவரையில் மனாப்பு என்று சொல்லப்படுகின்ற விருப்பு வாக்கு மூன்று பேருக்கு வழங்கியிருந்தோம் நாடாளுமன்ற தேர்தலில். இது ஜனாதிபதி தேர்தல் போல ஒருவருக்குத்தான் உங்கள் வாக்கு, அதாவது ஒரு கட்சிக்குத்தான் புள்ளடி. கட்சியின் சின்னத்துக்கு நேரே கட்சியின் பெயர் எழுதப்பட்டிருக்கும், சின்னத்துக்கு நேரே ஒரு புள்ளடி. ஒரே ஒரு புள்ளடி மட்டும்தான் நீங்கள் வாக்குச்சீட்டில் இடலாம். ஒன்றுக்கு மேற்பட்ட புள்ளடிகள் இடப்பட்டாலோ, ஒன்றுக்கு மேற்பட்ட கட்சிகளுக்கு நீங்கள் வாக்களித்தாலோ அந்த வாக்கு செல்லுபடியற்றதாகிவிடும், நிராகரிக்கப்பட்ட வாக்காக மாறிவிடும். கடந்த முறை ஜனாதிபதி தேர்தலில் ஒரு முக்கியமான தலைவர் தான் இரண்டு பேருக்கு வாக்களித்ததாக சொல்லியிருந்தார். அவ்வளவு தூரம் அவருக்கே குழப்பம். படித்தவர்கள் பல பேரை பிழைவிடக்கூடிய வாய்ப்பு ஒன்றிருக்கிறது. கண் பார்வை நன்றாக தெரிந்த இளையோரை பிழைவிடக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. எனவே மூத்தோர் முதியோர் ஆகியோருக்கு தயவு செய்து சொல்லிக் கொடுங்கள். அதுபோல படிக்காதவர்கள் பல பேர் உங்களிடம் உதவி கேட்க வரும்போது அவர்களை நயவஞ்சகத்தனமாக உங்களுக்கு சார்பான வாக்குகளாக அவற்றை மாற்றிவிடாதீர்கள். காரணம், வாக்குகளை இறந்து கேட்பது தவறு என்று சொல்லி தேர்தல் ஆணைக்குழு சுட்டிக்காட்டியிருக்கிறது. எனவே ஒரே ஒரு வாக்கை மட்டுமே நீங்கள் வழங்கலாம். ஒரே ஒரு புள்ளடியை இடுவதன் மூலமாக அந்த வாக்கு நியாயமான வாக்காக, செல்லுபடியான வாக்காக மாறும் என்பதை மறந்துவிடாதீர்கள். எனவே ஒரு கட்சிக்கு ஒருவருக்கு ஒரு புள்ளடி மூலமாக ஒரு வாக்கு இடப்படுகிறது என்பதை மறந்துவிடாதீர்கள். இனி இந்த தேர்தலை பற்றிய சுவாரஸ்யமான விடயங்களை பார்க்கலாம். இருபத்தெட்டு மாநகர சபைகள், முப்பத்தாறு நகர சபைகள், அதுபோல இருநூற்றி எழுபத்தைந்து பிரதேச சபைகள் என்று சொல்லி மொத்தமாக முன்னூற்று முப்பத்தொன்பது சபைகளுக்கு இந்த தேர்தல்கள் இடம்பெறப் போகின்றன. இம்முறை வாக்களிக்க போவோரின் எண்ணிக்கை ஒரு லட்சத்து ஐம்பத்தி ஐயாயிரத்தால் அதிகரித்திருக்கிறது என்று குறிப்பிட்டிருந்தேன். அதன்படி இம்முறை வாக்களிக்க தகுதி பெற்ற மொத்த வாக்காளர்களின் எண்ணிக்கை பதினேழு மில்லியன் இருநூற்று தொன்னூற்று ஆறாயிரத்து முன்னூற்று முப்பது, அதாவது நூற்று எழுபத்தி ரெண்டு லட்சம், ஒரு கோடியே எழுபத்தி ரெண்டு லட்சத்துக்கும் அதிகமானோர் இம்முறை வாக்களிக்க தகுதி பெற்றிருக்கிறார்கள். அதாவது இலங்கையின் சனத்தொகையிலே கிட்டத்தட்ட எழுபத்தி நான்கு வீதமானோர் இம்முறை வாக்காளர்களாக இந்த தேர்தல்களிலே வாக்களிக்கின்றார்கள். இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு கடைசியாக நடந்த உள்ளூராட்சி சபை தேர்தலுக்கு பிறகு இம்முறை அதிகமானோர் வாக்களிக்கின்றார்கள் என்பதும் தெளிவாக எங்களுக்கு தெரிகின்ற ஒரு விடயம். எனவே இந்த தேர்தலை பொறுத்தவரையில் இதுவரைக்கும் இடம்பெற்ற மிகப்பெரிய ஒரு வாக்களிப்பாக இந்த தேர்தல் இடம்பெற இருக்கிறது என்பது அனைவருக்கும் தெரிய. தேர்தல் ஆணையத்தின் கூற்றுப்படி இதுவரைக்கும் எழுபத்தி இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட வேட்பாளர்கள் தங்களது இந்த எட்டாயிரம் இடத்தை பிடிக்க போட்டி போட போகின்றார்கள். பல்வேறு சுயேட்சை குழுக்கள் பல இடங்களிலும் பலவிதமாக சேர்ந்தும் பிரிந்தும் போட்டியிடுகிற கூட்டணிகள் என்று சொல்லி உங்களுக்கே சில குழப்பமாக இருக்கும். உங்களது அபிமான கட்சி ஒன்று இருக்கும், அந்த கட்சியின் சின்னத்துக்கே தொடர்ந்து நீங்கள் வாக்களித்திருப்பீர்கள். ஆனால் இம்முறை உங்களது நீங்கள் வாக்களிக்கின்ற இடத்திலே அந்த கட்சி சில இடங்களில் வேறு சின்னத்திலே கூட்டணி அமைத்து போட்டியிடலாம். ஒரே கட்சி நான்கு விதமான சின்னங்களில் வெவ்வேறு இடங்களில் போட்டியிடுகிறது. ஒரே இடத்திலே ஒரே சின்னத்தில் தான் போட்டியிடுகிறது, அது வேறு கதை. இதுபோல இன்னும் ஒரு கட்சி தன்னுடைய வேட்பாளர்களை ஒரே சின்னத்தில் எல்லா இடத்திலும் நிறுத்தி இருக்கலாம். சில கட்சிகள் தங்களுடைய ஆதரவை சுயேட்சை குழுக்களுக்கு வழங்கியிருக்கலாம். இது அவர்களுடைய வேட்பு மனுக்கள் நிராகரிக்கப்பட்டதன் காரணமாக இடம்பெற்ற விடயமாக இருக்கலாம். தேர்தல் ஆணைக்குழு இன்னும் ஒரு விடயத்தை இங்கே குறிப்பிடுகிறது. நான்காயிரத்து தொள்ளாயிரத்து பதினேழு தேர்தல் பிரிவுகளுக்கு இம்முறை இந்த வாக்கெடுப்பு திட்டமிடப்பட்டிருந்தது. என்றாலும் கல்முனை மாநகர சபை, எல்பட்டிய பிரதேச சபை உள்ளிட்ட சில உள்ளூர் அதிகார சபைகளுக்கு நிர்வாக ரீதியாக இடங்கள் மாற்றப்பட்டதை அடுத்து இம்முறை நான்காயிரத்து எண்ணூற்று எழுபத்தி ஏழு பிரிவுகளில் இந்த வாக்குப்பதிவு இடம்பெறும் என்று அறிவிக்கப்படுகிறது. காலை ஏழு மணி முதல் மாலை நான்கு மணி வரை இடம்பெறுகின்ற இந்த வாக்களிப்பை கண்காணிக்க இம்முறை எழுபதாயிரத்துக்கும் அதிகமான போலீசார் காவல் கடமைகளில் ஈடுபடுத்தப்படுகிறார்கள். இதில் மூவாயிரத்து இருநூற்று பதினாறு ரோந்து அணியினரும் இம்முறை இந்த காவலில் ஈடுபடுத்தப்படுகிறார்கள். வாக்குப்பெட்டிகளுக்கும் பலத்த பாதுகாப்பு வழங்கப்பட்டு பல்வேறு இடங்களுக்கு இந்த நாளில் வாக்குப்பெட்டிகள் கொண்டு போய் சேர்க்கப்படுகின்றன.
பிரதான வாக்களிப்பு நிலையத்திலிருந்தும் பிரதான வாக்கெண்ணு நிலையத்திலிருந்தும் இந்த வாக்குப்பெட்டிகள் வாக்குச்சாவடிகளுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படுகின்றன. அதை கண்காணிக்க தனியான காவலர் பிரிவுகள் இப்பொழுது ஏற்பாடு செய்யப்படுகின்றன. தேர்தல் அதிகாரிகள் மிக முக்கியமான கண்காணிப்பு பணிகளிலும் ஏற்பாட்டு பணிகளிலும் ஈடுபடுகின்றார்கள். தேர்தல் கண்காணிப்பு குழுக்களும் இம்முறை அதிகமாக ஈடுபடுத்தப்படுகின்றன பல்வேறு இடங்களிலும். கடந்த மூன்றாம் தேதி நள்ளிரவோடு தேர்தல் பிரசாரங்கள் அத்தனையும் முடிவுற்றாலும் தொடர்ச்சியாக வன்முறை சம்பவங்களும் விதிமுறை மீறல்களும் பதிவாகி கொண்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. இதற்கு இம்முறை தேர்தல் ஆணைக்குழு ஒரு புதிய ஆப் ஒன்றையும் வெளியிட்டது. சாதாரண பொதுமக்களும் அந்த ஆப் மூலமாக தங்களுடைய முறைப்பாடுகளை செலுத்தலாம் என்று அது வெற்றி அளித்திருப்பதாக தேர்தல் ஆணைக்குழு திருப்தி தெரிவித்திருக்கிறது. கடந்த மார்ச் மாதம் மூன்றாம் தேதி முதல், அதாவது தேர்தல் அறிவிக்கப்பட்ட காலத்திலிருந்து ஏப்ரல் முப்பது வரை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து உள்ளூராட்சி சபை தேர்தலில் போட்டியிடுகின்ற நாற்பத்தாறு வேட்பாளர்கள் தேர்தல் சட்டங்களை மீறியதற்காக கைது செய்யப்பட்டார்கள். அதற்கு பிறகு இரண்டு மூன்று கைதுகள் இடம்பெற்றன. அதேபோல இதே காலகட்டத்தில் தேர்தல் கட்சிகளைச் சேர்ந்த பல்வேறு தொண்டர்கள், ஆதரவாளர்கள் நூற்று தொன்னூற்றி ஒன்பது பேர் கைது செய்யப்பட்டதாக சொல்லப்படுகிறது. இரண்டு துப்பாக்கிச்சூட்டு சம்பவங்கள் பதிவாகி இருந்தன. அதில் ஒன்று நேற்று முன்தினம் களுத்துறை பகுதியில் இடம்பெற்ற துப்பாக்கிச்சூட்டு சம்பவம், வேட்பாளர் காயமடைந்திருந்தார். தேர்தல் பிரசாரங்கள் இனி செய்யப்படக்கூடாது என்று அறிவிக்கப்பட்ட கூலிங் பீரியடான மூன்றாம் தேதியிலிருந்து இன்று அதிகாலை வரை இதுவரைக்கும் முப்பத்தாறு சம்பவங்கள் பதிவானதாக சொல்லப்படுகிறது. இதன் காரணமாக இதுவரைக்கும் மூன்று வேட்பாளர்களும் ஒன்பது அரசியல் கட்சி ஆதரவாளர்களும் கைது செய்யப்பட்டதாக போலீஸ் திணைக்களம் தகவலை வெளியிட்டிருக்கிறது. எனவே தொடர்ச்சியாக இந்த விதிமுறை மீறல்கள் இடம்பெறும் பட்சத்தில், அதுபோல பாதுகாப்பு கேள்விக்குறியாகும் பட்சத்தில், மோசடிகள் இடம்பெறுகின்ற வாக்குச்சாவடி வாக்குச்சாவடிகளின் வாக்கெண்ணும் பணிகள் நிறுத்தப்படும் என்று அறிவிக்கப்பட்டிருப்பது முக்கியமானது. இம்முறை இன்னும் ஒரு முக்கியமான விடயம், இந்த அரச துறையினரும் தனியார் துறையினரும் வாக்களிக்க செல்வதற்கு போதுமான விடுமுறை வழங்கப்பட வேண்டும் என்ற தேர்தல்கள் ஆணைக்குழு தெளிவான தகவல் ஒன்றை கொண்டு வந்திருக்கிறது. அதுபோல அரசாங்க சேவையாளர்கள் தேர்தல் கடமைகளில் ஈடுபடுவது அத்தியாவசியமானதாக்கப்பட்டிருக்கிறது. அவர்களுக்கு சிறப்பு அஞ்சல் மூலமாக வாக்களிக்கின்ற வாய்ப்பும் வழங்கப்பட்டிருந்தது. உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான சகல பணிகளும் நிறைவுற்றதாக நேற்றைய நாளிலேயே அறிவித்திருந்தது தேர்தல் ஆணைக்குழுவும் தேர்தல் திணைக்களமும். பல்வேறு மாவட்டங்களிலும் இந்த தேர்தல் ஆணைக்குழுக்கள் இது பற்றிய விடயங்களை கொண்டு வந்திருந்தன. இன்னும் ஒரு முக்கியமான விடயம், உங்கள் மத்தியில் இருக்கின்ற மிக முக்கியமான ஒரு கேள்வி, வாக்காளர் அட்டை எங்களுக்கு கிடைக்கவில்லை, வாக்களிக்கலாமா? நிச்சயமாக வாக்காளர் பதிவு உங்களுக்கு உங்களுடைய பிரிவிலே இருக்குமாக இருந்தால், உங்களது வாக்கு எங்கே இருக்கிறது என்று சொல்லி நிச்சயமாக உங்களுக்கு தெரிந்தால் நீங்கள் அங்கே சென்று வாக்களிக்கலாம். உத்தியோகபூர்வமான வாக்காளர் அட்டைகளை இதுவரை பெற்றுக்கொள்ள முடியாதவர்கள் நாளைய தினமும் இந்த வாக்காளர் அட்டைகளை பெற்றுக்கொள்ளலாம் என்று தேர்தல் திணைக்களம் அறிவித்திருக்கிறது. அதாவது தேர்தல் நாளன்று தபால் நிலையத்துக்கு சென்று உங்கள் ஆள் அடையாளத்தை உறுதிப்படுத்தி இந்த வாக்காளர் அட்டையை பெற்றுக்கொள்ளலாம். இல்லாவிட்டால் தேர்தல் ஆணைக்குழுவின் இணையதளத்துக்கு சென்று உங்கள் வாக்காளர் அட்டையை நீங்கள் பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம். அந்த தேர்தல் ஆணைக்குழுவின் இணையதளத்துக்கு சென்று உங்களது வாக்கு எங்கே இருக்கிறது, நீங்கள் வாக்காளர் பதிவிலே உங்களது பெயர் இருக்கிறதா என்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளலாம். அப்படி வாக்காளர் அட்டை உங்களுக்கு கிடைக்கவே இல்லை, அப்படி இல்லாவிட்டாலும் நீங்கள் வாக்களிக்கலாம். வாக்களிப்பு நிலையத்தில் இடம்பெறுகின்ற அசௌகரியங்களை தவிர்த்துக் கொள்ளவே இந்த வாக்காளர் அட்டை வழங்கப்படுகிறது. இல்லாவிட்டாலும் உங்கள் அடையாள அட்டை, இல்லாவிட்டால் உங்கள் பாஸ்போர்ட் என்று சொல்லப்படுகின்ற கடவுச்சீட்டு, அப்படி இல்லாவிட்டால் கிராம சேவகர் உறுதிப்படுத்தி ஒரு புகைப்படம் ஒன்றை கொண்டு சென்று நீங்கள் வாக்கு வழங்குவது உறுதிப்படுத்தப்படும். எனவே உங்களது வாக்குரிமையை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதேவேளையிலே தேர்தல் சட்டத்தை மீறினால் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று சொல்லி அறிவிக்கப்படுகிறது. தேர்தல் ஆணைக்குழு தங்களுடைய இணையதளத்திலும் தங்களுடைய சமூக வலைத்தளத்திலும் இந்த இந்த நடவடிக்கைகளை இந்த தேர்தல் வாக்குச்சாவடிகளிலே அதுபோல தேர்தல் நடைபெறும் நேரத்தில் நீங்கள் செய்ய முடியாது என்று தெளிவான தகவல்கள் சிலவற்றை வழங்கியிருக்கிறது. அதை பற்றி நீங்கள் மிக முக்கியமாக கவனிக்க வேண்டியது அவசியம். உள்ளூராட்சி சபை தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் வாக்கெடுப்பு நாளில் தடை செய்யப்பட்ட செயல்கள்: வாக்களிக்குமாறு இறந்து கேட்டல், அதாவது நீங்கள் கெஞ்சி கேட்க முடியாது, வலியுறுத்த முடியாது, வற்புறுத்த முடியாது. அதுபோல எவரேனும் தேர்வுணரின் வாக்கை பரிந்து கேட்டல், குறிப்பிட்ட எவரேனும் வேட்பாளருக்கு வாக்களிக்க வேண்டாம் என்று எவரேனும் வாக்காளரை நீங்கள் வலியுறுத்தி சொல்லுதல், வற்புறுத்துதல், தேர்தலில் வாக்களிக்க வேண்டாம் என்று யாரையாவது தூண்டி வசப்படுத்த முயலுதல், நீங்கள் வாக்கை புறக்கணிக்குமாறு யாருக்கும் சொல்ல முடியாது, அது நேரடியாகவும் சரி சமூக வலைத்தளங்கள் மூலமாகவும் சரி. தேர்தல் தொடர்பான இல்லாவிட்டால் அலுவலக முறையிலான துண்டு பிரசுரம், ஒட்டு விளம்பரம், சுவரொட்டி, ஸ்டிக்கர்ஸ், புகைப்படம், சித்திரம் அல்லது அறிவித்தல் எதனையும் தவிர்ந்த யாதேனும் துண்டு பிரசுரம், ஒட்டு விளம்பரம் மற்றும் இதர முக்கியமான விடயங்களை நீங்கள் இல்லாவிட்டால் சின்னங்கள் பொறிக்கப்பட்ட தகவலை யாராவது ஒருவருக்கு விநியோகித்தல் இல்லாவிட்டால் காட்சிப்படுத்துதல் ஆகியன தடை செய்யப்பட்ட விடயங்களாக தேர்தல் ஆணைக்குழுவினால் அறிவிக்கப்படுகிறது. அதே போல இந்த தேர்தலை பொறுத்தவரையில் இம்முறை மிக முக்கியமாக சில இறுக்கமான நடவடிக்கைகள் தேர்தல் ஆணைக்குழுவினால் மேற்கொள்ளப்படுகிறது. தேர்தல் சார்ந்த நடவடிக்கைகளை புகைப்படம் எடுப்பது, வீடியோ எடுப்பது ஆகியன தடை செய்யப்படுகின்றன. இது எப்படி என்று சொன்னால், வெளியே நீங்கள் வாக்குச்சாவடிக்கு வெளியே தாராளமாக செய்தி பதிவுகள் இல்லாவிட்டால் உங்களது சமூக வலைத்தளங்களில் பதிவேற்ற இப்படியான விடயங்களை செய்யலாம். ஆனால் தேர்தல் தினத்தன்று வாக்கெடுப்பு நிலையங்களில் வாக்களிக்கும் சந்தர்ப்பங்கள், அதுபோல அடையாளமிடப்பட்ட வாக்குச்சீட்டுகள், புள்ளடியிடப்பட்ட வாக்குச்சீட்டுகள் போன்றவற்றை புகைப்படம் எடுப்பது, வீடியோ செய்வது, அதை சமூக வலைத்தளங்களில் தரவேற்றுவது, ஏன் சமூக வலைத்தளங்களில் பகிர்ந்து கொள்வதாகியன தடை செய்யப்பட்ட விடயங்களாக தேர்தல் ஆணைக்குழுவினால் அறிவிக்கப்படுகிறது. இந்த தேர்தல் சட்டங்களை மீறினால் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும். மறைமுகமாகவோ நேரடியாகவோ தேர்தல் பிரச்சாரங்களில் ஈடுபட முடியாது என்றும் அறிவிக்கப்படுகிறது. எனவே தேர்தலில் போட்டியிடுகின்ற வேட்பாளர்கள் தான் இதற்கு முதலில் எடுத்துக்காட்டாக விளங்க வேண்டும் என்று சொல்லப்படுகிறது. பல முக்கியஸ்தர்களுக்கு எதிராக வழக்குகள் தாக்கல் செய்யப்பட்டு பெப்ரல் அமைப்பு குற்றச்சாட்டுகளை தான் சுமத்தி இருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். இதுபோல அரச தனியார் துறையினருக்கு விடுமுறை வழங்கப்படுகிறது. இரண்டு மணித்தியாலங்களிலிருந்து குறைந்தபட்சம் இரண்டு மணித்தியாலங்கள் விடுமுறை, அதிகபட்சம் இரண்டு நாட்கள் விடுமுறை வழங்கப்பட வேண்டும் என தேர்தல் ஆணைக்குழு தெளிவாக அறிவித்திருக்கிறது. தனியார் துறையினருக்கும் இது சம்பள வெட்டு இல்லாமல் அவர்களுக்கான விடுமுறை வழங்கப்பட வேண்டும் என்று உறுதியான அறிவித்தல் ஒன்றை தேர்தல் ஆணைக்குழு வழங்கியிருக்கிறது. குறிப்பாக தனியார் துறைகளில் இந்த விசேட விடுமுறை வழங்கும் விதிமுறை ஒன்றை பெரும்பாலான தொழில் தருநர்கள் தங்கள் தொழிலாளர்களுக்கு வாக்கு செல்ல வாக்களிக்க செல்ல அனுமதி வழங்குவதில்லை என்ற முறைப்பாடு நீண்ட காலமாக இருந்து வந்தது. இது மனித உரிமைகள் ஆணைக்குழுவுக்கும் சொல்லப்பட்ட ஒரு விடயமாக இருந்தது. எனவே தனியார் துறையின் ஊழியர்கள் பெரும்பாலானவர்கள் தேர்தலில் தங்களது சொந்த ஊர்களுக்கு சென்று வாக்களிப்பதில்லை என்பது மிக பெரும் துரதிர்ஷ்டவசமான ஒரு விடயம். இது பற்றித்தான் இந்த விடயம் இப்பொழுது தெளிவுபடுத்தப்பட்டு இந்த இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டின் ஜனாதிபதி தேர்தலுக்குரியதாக இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் தலைவர் உள்ளிட்ட ஆணையாளர்கள், அலுவலர்கள், தொழில் மற்றும் தொழில் உறவுகள் அமைச்சின் செயலாளர் ஆகியோர் மேற்கொண்ட கூட்டத்தின் அடிப்படையில் எடுக்கப்பட்ட முடிவுகளின் அடிப்படையில் இந்த நடவடிக்கை உறுதியாக தொழில் தருநர்களால் வழங்கப்பட வேண்டும் என்று தேர்தல் ஆணைக்குழு மீண்டும் ஒரு தடவை வற்புறுத்தியுள்ளது, வலியுறுத்தியுள்ளது.
எனவே நாற்பது கிலோமீட்டருக்கு குறைவாக உங்களது வாக்களிக்கும் இடம் இருந்தால் உங்களுக்கு அரை நாள் விடுமுறை வழங்கப்படலாம். பொதுவாக வாக்களித்துவிட்டு அலுவலகத்துக்கு வருவோருக்கு இரண்டு மணித்தியாலங்கள் போதும். நாற்பது கிலோமீட்டர் தூரம் சற்று தொலைவாக இருந்தால் அரை நாள் வழங்கப்படும். நாற்பது கிலோமீட்டரிலிருந்து நூறு கிலோமீட்டராக இருந்தால் உங்களுக்கு ஒரு நாள் விடுமுறை வழங்கப்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது, வழங்கப்பட வேண்டும். நூறு கிலோமீட்டருக்கு நூற்று ஐம்பது கிலோமீட்டருக்கும் இடையே உங்களது வாக்களிப்பு இடம் இருந்தால் உங்களுக்கு ஒன்றரை நாள் வாக்களிக்க விடுமுறை வழங்கப்பட வேண்டும். நூற்று ஐம்பது கிலோமீட்டருக்கும் அதிகமாக நீங்கள் வாக்களிக்க செல்லும் இடம் இருந்தால் உங்களுக்கு இரண்டு நாள் விடுமுறை வழங்கப்பட வேண்டும். இதுதான் தனியார் துறையினருக்கும் அரசாங்க துறையினருக்கும் தேர்தல் ஆணைக்குழு விடுத்திருக்கின்ற அறிவிப்பு. எனவே இது எந்த விதத்திலும் அவர்களது ஊதிய பணத்திலே வெட்டுப்படாத அவர்களுக்கான முழுமையான சம்பளம் வழங்கப்படுகின்ற விடுமுறையாக இருக்கும். எனவே ஏழு ஆண்டுகளுக்கு பிறகு இடம்பெறுகின்ற இந்த உள்ளூராட்சி சபை தேர்தல் மூலமாக உங்களுக்கு பொருத்தமான, உங்களுக்கு தேவையான, உங்கள் மக்களுக்கும் உங்களுக்கும் சேவையாற்றக்கூடிய சரியான பிரதிநிதிகளை தெரிவு செய்வது மிக முக்கியமான ஒன்று. அதுக்கான முழுமையான உரிமை உங்களுக்கு இருக்கிறது. வேறு யாரும் உங்களை வற்புறுத்த முடியாது. இப்போது உங்களுக்கு ஒரு சில கேள்விகள் இருக்கலாம். அந்த கேள்விகளுக்கான சுருக்கமான பதிலை இங்கே சொல்லிவிட்டு போகிறேன், பதில்களை சொல்லிவிட்டு போகிறேன். வாக்காளர்கள் தங்களது ஆள் அடையாளத்தை உறுதிப்படுத்த வாக்காளர் அட்டையை தவிர கொண்டு செல்லக்கூடிய இல்லாவிட்டால் கொண்டு செல்ல வேண்டிய முக்கியமான சில ஆவணங்கள். அடையாள அட்டை இருந்தால் போதும். மற்றபடி உள்ளே நீங்கள் குடை, உங்களது மொபைல் போன்ஸ், கேமராக்கள் போன்றவற்றை உள்ளே கொண்டு செல்ல முடியாது. கூரிய ஆயுதங்கள் போன்றவற்றையும் உள்ளே கொண்டு செல்ல முடியாது. அதை தவிர உங்கள் ஆள் அடையாளத்தை உறுதிப்படுத்தக்கூடிய ஏனைய ஆவணங்களை பொறுத்தவரையில் ஒரு செல்லுபடியான கடவுச்சீட்டு, அதாவது எக்ஸ்பயர்டான பாஸ்போர்ட்டை நீங்கள் கொண்டு செல்ல முடியாது. அதுபோல செல்லுபடியாகின்ற வாகன அனுமதி பத்திரம், வாகன சாரதி அனுமதி பத்திரம், இல்லாவிட்டால் தற்காலிகமான வாகன சாரதி அனுமதி பத்திரமாக இருந்தால் அந்த குறித்த திகதிக்குள் அது செல்லுபடியாக கூடியதாக இருக்க வேண்டும். இதுபோல ஓய்வூதியக்காரர்களுக்கு வழங்கப்படுகின்ற அரசாங்கத்தினால் வழங்கப்படுகின்ற ஓய்வூதியக்காரர்களின் அடையாள அட்டை, வயது முதிர்ந்தோருக்காக மூத்த பிரஜைகளுக்காக வழங்கப்படுகின்ற அடையாள அட்டை, அதுபோல சமய குருமாருக்கு வழங்கப்படுகின்ற அடையாள அட்டை கொண்டு செல்லலாம். இல்லாவிட்டால் இந்த இலங்கையின் பதிவாளர் திணைக்களத்தினால் வழங்கப்படுகின்ற குறிப்பிட்ட கடிதம் ஒன்று, அடையாள அட்டை ஒன்று தொலைந்திருப்பதால், இல்லாவிட்டால் தகுந்த ஆவணங்கள் இல்லாத காரணத்தால் ஏதாவது ஒரு ஆள் அடையாளத்தை உறுதிப்படுத்த முடியாமல் இருந்தால் அவ்வாறான கடிதம் ஒன்று வழங்கப்படும். இல்லாவிட்டால் தேர்தல் ஆணைக்குழுவினால் வழங்கப்படுகின்ற தற்காலிக அடையாள அட்டை, அப்படி இல்லாவிட்டால் நான் ஏற்கனவே குறிப்பிட்டதைப் போல கிராம சேவகரிடமிருந்து உறுதிப்படுத்தப்பட்ட அத்தாட்சி பத்திரத்தோடு அடங்கிய உங்கள் புகைப்படம். சில முக்கியமான சுவாரஸ்யமான தரவுகள். இம்முறை தேர்தலில் வாக்களிக்க தகுதி பெற்றுள்ள மொத்த வாக்காளர்களின் எண்ணிக்கை பதினேழு மில்லியன் ஒரு லட்சத்து ஐம்பத்தாறாயிரத்து முன்னூற்று முப்பது. அஞ்சல் மூலமாக ஏற்கனவே தங்களுடைய வாக்குகளை வழங்கியோர் ஆறு லட்சத்து நாற்பத்தெட்டாயிரத்து நானூற்று தொன்னூற்று நான்கு. இந்த மொத்த வாக்குகளை வைத்து பார்க்கும்போது நிராகரிக்கப்பட்ட வாக்குகள் எத்தனை இருக்குமோ என்று பக்கு பக்கென்று எங்கள் எல்லோருக்கும் எண்ணம் ஒன்று இருக்கும். எங்களை விட வேட்பாளர்களுக்கு தான் அந்த கவலை கூடுதலாக இருக்கும். வாக்களிப்பு நிலையங்கள் மொத்தமாக நாடளாவிய ரீதியில் பதிமூவாயிரத்து எழுநூற்று ஐம்பத்தி ஒன்பது. இதில் போட்டியிடுகின்ற வேட்பாளர்களின் எண்ணிக்கை எழுபத்தையாயிரத்து ஐநூற்று எண்பத்தி ஒன்பது. இத்தனை அதிகமான வேட்பாளர்கள் வேறு எந்த தேர்தல்களிலும் போட்டியிடுவதில்லை, போட்டியிட்டதும் கிடையாது. எனவே வரலாற்றில் இது ஒரு முக்கியமான மைல்கல் ஒன்று. அதுபோல எண்ணாயிரத்து இருநூற்றி எண்பத்தி ஏழு பிரதிநிதிகள் இம்முறை எங்கள் வாக்குகளால் தெரிவு செய்யப்பட போகின்றார்கள். எண்ணாயிரத்து இருநூற்றி எண்பத்தி ஏழு பேரை தெரிவு செய்யத்தான் நாங்கள் அத்தனை பேரும் வாக்களிக்கிறோம். இதில் எத்தனை பேர் தங்களுக்கான சொந்த வாக்குகளை வழங்க முடியாத துயர் நிலையில் இம்முறை தேர்தல் ஆணைக்குழுவினால் பின்னர் நிராகரிக்கப்படுவார்கள் என்பது அடுத்த சுவாரஸ்யமான ஒரு தகவல். அதுக்கு பிறகு அந்த விடயங்களை பார்ப்போம். இம்முறை தேர்தலில் போட்டியிடுகின்ற மொத்த அரசியல் கட்சிகள் நாற்பத்தி ஒன்பது, அதுபோல சுயேட்சை குழுக்கள் இருநூற்று ஐம்பத்தி ஏழு.
நாற்பத்தொன்பது அரசியல் கட்சிகள் இலங்கையிலே இம்முறை தேர்தலில் போட்டியிடுகின்றன என்றால் இதைவிட அதிகமான அரசியல் கட்சிகள் பதிவு செய்யப்பட்ட அரசியல் கட்சிகளாக இருக்கின்றன. இருநூற்று ஐம்பத்தேழு சுயேட்சை குழுக்களும் இம்முறை போட்டியிடுகின்றன. இப்படி இருக்கும்போது இன்று இரவு இந்த காணொலியை பார்த்தவுடன், இல்லாவிட்டால் இன்று நாளைய தினம் வாக்களிக்க செல்ல முதல் உங்களுக்கு உங்களது வேட்பாளர்கள், நீங்கள் யாருக்கு வாக்களிக்க போகின்றீர்கள், உங்கள் பிரதிநிதிகளை எங்கே தேடி பார்ப்பது என்று இணைய வழியாக தேட விரும்பினால் உங்களுக்கான விடயங்களை கீழே டிஸ்கிரிப்ஷன் பகுதியிலே தந்திருக்கிறேன். அதுபோல தேர்தல் ஆணைக்குழு தேர்தல் இணையதளம் மிக முக்கியமானது. அந்த இணையதளம் இயங்கு நிலையிலேயே தொடர்ச்சியாக இயங்கிக் கொண்டிருக்கிறது. பல்வேறு புதிய தகவல்கள், புதிய தரவுகளை மூன்று மொழிகளிலும் தந்து கொண்டிருக்கிறது. எனவே election dot gov dot L K என்ற அந்த தேர்தல் இணையதளத்துக்கும் நீங்கள் சென்று மறக்காமல் உங்களது தரவுகளை பெற்றுக்கொள்ளுங்கள். மூன்று மொழிகளிலும் உங்களுக்கு தேவையான தகவல்களை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். இது மட்டுமல்லாமல் A R V Loshan News வழியாக உங்களுக்கு தேர்தல்களை பற்றிய உடனடி தகவல்கள், புதிய செய்திகள் மட்டுமல்லாமல் தேர்தல் முடிவுகள் வர ஆரம்பித்ததிலிருந்து உங்களுக்கு முழுமையான விவரங்களை தந்து கொண்டிருப்பேன். இந்த தேர்தலுக்கான சகல ஏற்பாடுகளும் இப்பொழுது பூர்த்தியாகி இருப்பதாக தேர்தல் ஆணைக்குழு அறிவித்திருக்கிறது. இதேவேளையிலே எவ்வாறு இந்த தேர்தல் நடவடிக்கைகள் ஒவ்வொரு மாவட்டங்களிலும் மேற்கொள்ளப்படுகின்றன என்று அறிந்து கொள்ள பல பேருக்கு ஆர்வம் இருக்கும். உதாரணமாக நாங்கள் ஒரு மாவட்டத்தை எடுத்துக்கொள்வோம். யாழ்ப்பாண மாவட்டத்திலே இந்த தேர்தல் தொடர்பான ஏற்பாடுகள் எவ்வாறு நடைபெற்று வருகின்றன என்பது குறித்து நாங்கள் அறிந்து கொள்வோம். எனவே யாழ்ப்பாண மாவட்டத்திலே இந்த தேர்தல் ஏற்பாடுகள் எவ்வாறு நடைபெறுகின்றன என்பது குறித்து யாழ்ப்பாண மாவட்டத்தின் தெரிவத்தாட்சி அதிகாரி மருதலிங்கம் பிரதீபன் தெரிவித்திருக்கின்ற தகவலை நாங்கள் இப்பொழுது காணொலியாக பார்ப்போம். அதைத் தொடர்ந்து உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் பதிவிடுங்கள். தேர்தலில் உங்களது வாக்களிப்பு பற்றிய தெளிவு உங்களுக்கு இருக்கிறதா? யாருக்கு வாக்களிக்க போகிறீர்கள் என்று நீங்கள் சொல்ல வேண்டிய தேவையில்லை, அதை சொல்லவும் வேண்டாம். மாறாக இந்த தேர்தல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன, இந்த தேர்தல் நடைமுறை பற்றிய உங்களது தெளிவுகள், அதுபோல இன்னும் நான் குறிப்பிட மறந்த ஏதாவது விடயங்கள் இருந்தால் அதை மக்களுக்கு என்னென்ன விடயங்களை சொல்ல போகிறீர்கள் என்பதை மறக்காமல் குறிப்பிடுங்கள். இன்னும் ஒரு காணொலியில் சந்திப்போம்.
நாளைய தினம் நடைபெறவுள்ள உள்ளூர் அதிகார சபைகளுக்கான தேர்தல் செயற்பாடுகள் இன்றைய தினம் யாழ்ப்பாணம் மத்திய கல்லூரியிலே வைத்து ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றது. யாழ்ப்பாணம் மாவட்டத்திலே உள்ள ஐநூற்றி பதினேழு வாக்களிப்பு நிலையங்களுக்குமான வாக்குப்பட்டிகளுக்கான விநியோகம் ஆரம்பிக்கப்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. ஐநூற்றி பதினேழு வாக்களிப்பு நிலையங்களுக்கும் அறுநூற்றி எழுபத்தி ரெண்டு வாக்குப்பட்டிகள் மற்றும் இதர ஆவணங்கள் எடுத்துச் செல்லப்படுகின்ற செயற்பாடு மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. இன்று காலை எட்டு முப்பது மணியிலிருந்து இந்த பணி ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றது. முதலாவது தொகுதியாக தீவு பகுதிக்குரிய நெடுந்தீவு, நயினாதீவு, அனலைதீவு, எழுவதீவு பகுதிகளுக்கான வாக்குப்பட்டிகள் விநியோகிக்கப்பட்டதோடு தற்போதைய நிலையிலே ஏனைய பகுதிகளுக்கான வாக்குப்பட்டிகளுக்கான விநியோகமும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. காலையிலே சிரேஷ்ட தலைமை தாங்கும் அலுவலர்களுக்கான நியமன கடிதங்கள் வழங்கப்பட்ட பின்னர் அவர்களுடான கலந்துரையாடல் மேற்கொள்ளப்பட்டதை தொடர்ந்து வாக்குப்பட்டி விநியோகம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அந்த வகையிலே யாழ்ப்பாண மாவட்டத்திலே நாளை சுமூகமான முறையிலே இந்த தேர்தல் நடைபெறுவதற்குரிய அனைத்து பூர்வாங்க ஏற்பாடுகளும் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக பாதுகாப்பு தொடர்பான விடயங்கள் போலீசாரோடு கலந்துரையாடப்பட்டு அவர்கள் மூலம் இந்த பாதுகாப்பு செயற்பாடுகள், வாக்களிப்பு நிலையங்கள் மற்றும் அந்த வட்டார சூழ்நிலைகளிலே பாதுகாப்பு ஏற்பாடுகளை நாங்கள் சிறப்பான முறையிலே மேற்கொண்டிருக்கின்றோம். இன்றைய தினம் கடமைக்கு செல்லுகின்ற சிரேஷ்ட தலைமை தாங்கும் அலுவலர்கள் இன்று பிற்பகல் ரெண்டு மணிக்கு ஒத்திகை நிகழ்வை மேற்கொண்டு அங்கு வாக்களிப்புக்கான முன்னாயத்த செயற்பாடுகளை மேற்கொள்வார்கள். அதனைத் தொடர்ந்து நாளை காலை ஏழு மணிக்கு வாக்களிப்பு செயற்பாடுகள் ஆரம்பிக்கப்பட்டு பிற்பகல் நான்கு மணிக்கு வாக்களிப்பு நிலையத்திலே வரிசையிலே நிற்பவர்களுக்கு வாக்குச்சீட்டுகள் வழங்கப்பட்டு அந்த வாக்கு அந்த வாக்களிப்பு நிறைவுபடும். அதனைத் தொடர்ந்து இருநூற்றி நாற்பத்தி மூன்று வட்டாரங்களிலே இந்த வாக்கெண்ணல் செயற்பாடுகள் மேற்கொள்ளப்பட இருக்கின்றது. அதற்குரிய அனைத்து ஏற்பாடுகளும் பூர்த்தியாக இருக்கின்றது. அதன் பின்னர் அந்த பெறுபேறுகள் அங்கு வெளியிடப்பட்டதன் பின்னர் அங்கே எங்களுடைய மாவட்ட செயலகத்திலே மாவட்ட தெரிவத்தாட்சி அலுவலருடைய அலுவலகத்திலே அவர்கள் பெறுபேறுகளை ஒப்படைத்த பின்னர் ஏனைய விகிதாசார அடிப்படையிலே தெரிவு செய்யப்படுகின்ற பிரதிநிதிகளுடைய விவரங்கள், எண்ணிக்கைகள் தொகுக்கப்பட்டு அங்கே அந்த பெறுபேற்று நிலைமைகள் ஒவ்வொரு வட்டார ரீதியாகவும் அல்லது ஒவ்வொரு சபைகள் ரீதியாகவும் வெளியிடப்படும். நாளைய தினம் நடைபெறவுள்ள இந்த உள்ளூர் அதிகார சபைகள் தேர்தலிலே யாழ்ப்பாணம் மாவட்டத்திலே நான்கு லட்சத்தி தொண்ணூற்றி எட்டாயிரத்தி நூற்றி நாற்பது வாக்காளர்கள் வாக்களிப்பதற்கு தகுதி பெற்றிருக்கின்றார்கள். இதே வேளையிலே பதினேழு உள்ளூர் அதிகார சபைகளிலும் மூவாயிரத்தி ஐநூற்றி பத்தொன்பது வேட்பாளர்கள், கட்சிகள் மற்றும் சுயேட்சை குழுக்களிலிருந்து போட்டியிடுகின்றார்கள். இந்த எங்களுக்கு யாழ்ப்பாண மாவட்டத்திற்குரிய இந்த வாக்காளர்கள் நாளைய தினம் காலையிலே கா ஏழு மணியிலே ஆரம்பிக்கப்படுகின்ற இந்த வாக்களிப்பு செயற்பாடுகளிலே தங்களுடைய வாக்குகளை நேர காலத்துக்கே சென்று இந்த வாக்களை இட்டுக் கொள்வதன் மூலம் தங்களுடைய அந்த அரசியல் உரிமைகளை பூர்ணப்படுத்திக் கொள்ள முடியும். ஆகவே அந்த வகையிலே மாவட்டத்தினுடைய மக்களை நான் வினயமாக கேட்டுக்கொள்வது, உரிய நேரத்திற்கு நேர காலதாமதமின்றி சென்று தங்களுடைய அந்த வாக்குகளை அளிப்பதற்குரிய ஏற்பாடுகளை மேற்கொள்ளுமாறு அவர்களை தயவாக கேட்டுக்கொள்கின்றேன். இதே வேளையிலே யாழ்ப்பாணம் மாவட்டத்திலே இடம்பெயர்ந்திருக்கின்ற தெல்லிப்பளை பிரதேசத்தை சேர்ந்த இடம்பெயர்ந்த வாக்காளர்கள் பருத்தித்துறையிலே வசிக்கின்றார்கள். அவர்களுக்குரிய விசேட போக்குவரத்து ஒழுங்குகளும் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. ஆகவே அனைவரையும் இந்த நாளை நடைபெற இருக்கின்ற இந்த உள்ளூர் அதிகார சபைகள் தேர்தலிலே நேர காலத்திற்கு சென்று வாக்களித்து தங்களுடைய வாக்களிப்பு உரிமையை உறுதிப்படுத்திக் கொள்ளுமாறு மாவட்டத்தினுடைய தெரிவத்தாட்சி அலுவலர் என்ற வகையிலே வினயமாக கேட்டுக்கொள்கின்றேன். வரையிலே நூற்றி நாற்பத்தி நான்கு தேர்தல் வன்முறைகள் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றன. பதிவு செய்யப்பட்ட அனைத்து வன்முறைகள் தொடர்பாக எங்களுடைய முகை முறைப்பாடுகளை முகாமைத்துவம் செய்யும் பிரிவினராலே நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகின்றது. மேலதிகமான சில விடயங்கள் தேர்தல் ஆணைக்குழுவினுடைய கவனத்திற்கு கொண்டு வரப்பட்டிருக்கின்றது. ஆக மொத்தமாக நூற்றி நாற்பத்தி நான்கு முறைப்பாடுகள் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது.